அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம எல்லாரும் தினசரி நம்மளுடைய தேவைகளுக்காகவும் சரி, இம்மைக்காகவும் மறுமைக்காகவும் அதிக அதிகமாக துவா செய்கிறோம். ஆனால் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாமே கபுலாகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில துவாக்கள் கபுலாகிறது இல்லை. ஆனால் அதுக்காக நாம் கவலைப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் எல்லாருடைய துவாவையும் மூன்று விதமாக கபுலாக்கி தரான். முதல் விஷயம், ஒருத்தர் துவா கேட்கும்போது அவங்களுடைய துவாவை அல்லாஹ் உடனே கபுலாக்கி தரான் அப்படின்னா அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை அல்லாஹ் அவங்களுக்காக கொடுத்துட்றான். அதுவே இரண்டாவதாக எப்படி அல்லாஹ் துவாவை கபுலாக்கி தரான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒன்று கேட்டிருப்போம், ஆனால் அதை வந்து அல்லாஹ் கொடுத்துருக்க மாட்டான். அதுக்கு பதிலாக வேறு ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருப்பான். அப்போ நாம் வந்து கவலைப்படக்கூடாது, நாம் ஒன்று கேட்டோமே அல்லாஹ் வந்து நமக்கு வேறு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கானே அப்படின்னு சொல்லி. நமக்கு எது சிறந்தது அப்படின்றத நமக்கு தெரியும், ஆனால் நமக்கு எது பாதுகாப்பானது அப்படின்றது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். நம்ம கேட்ட விஷயமே நமக்கு கிடச்சிருந்துச்சுன்னா அதில் எவ்வளவு ஆபத்துக்கள் வரும், அதனால எவ்வளவு பிரச்சனைகள் வரும் அப்படின்றதெல்லாம் அல்லாஹ் பார்த்து இது உனக்கு சரியானதாக இருக்காது அப்படின்னு சொல்லி உனக்கு எது சரியானதாக இருக்குமோ அதை அல்லாஹ் கொடுப்பான். அதனால தான் அல்லாஹ் ரெண்டாவது முறையாக உனக்கு கேட்டதை கொடுக்காம வேற ஒன்றை கொடுத்து உன்னுடைய துவாவை அல்லாஹ் கபலாக்கி வச்சுருப்பான். மூன்றாவது முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ நிறைய துவா கேட்டிருப்பான், ஆனால் அதை அல்லாஹ் உனக்கு கொடுத்துருக்கவே மாட்டான். என்னடா இப்படி அல்லாஹ் நம்ம கேட்டதை தரவே இல்லையே அப்படின்னு நம்ம சோர்ந்து போயிருப்போம். ஆனால் உண்மையாகவே என்ன நடக்கும் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருடைய பிரார்த்தனையை அல்லாஹ் மறுமையில் சேமித்து வைப்பான். சுவனத்தில் நுழையும் போது ஏராளமான பரிசு மலைகளை அல்லாஹ் குவித்து வைத்திருப்பான். அமல்களுக்குரிய கூலிகளாக அங்கே அவர்களுக்கு சொல்லப்படும். எல்லாம் உனக்குரியதுதான் அப்படின்னு அல்லாஹ் அந்த அடியானுக்கு கொடுப்பானாம். அந்த அடியான் கேட்பானாம், இறைவா, இவ்வளவு பரிசுகளை பெறக்கூடிய வகையில் நான் எதையும் செய்யவில்லையே, நான் எந்த செயலை செய்ததற்காக இவ்வளவு வெகுமதி, இவ்வளவு பரிசுகள் மலை போல் குவிக்கப்பட்டிருக்கிறது? அந்த அடியானுக்கு பதில் சொல்லப்படும், இது எல்லாமே உன்னுடைய பிரார்த்தனை, உன்னுடைய எந்த பிரார்த்தனையும் வீண் போகவில்லை. சுப்ஹானல்லாஹ், நம்மளுடைய எல்லா துவாக்களுமே அல்லாஹ் கண்டிப்பான முறையில் ஏதோ ஒரு வகையில் பதில் அளிச்சுக்கிட்டே தான் இருப்பான். ஒன்று நாம் கேட்டதே கிடைக்கும், இல்லைன்னா நமக்கு பாதுகாப்பானது கிடைக்கும், இல்லைன்னா நம்மளுடைய துவா எல்லாமே மறுமையில் வெற்றிக்குரிய பரிசுகளாக அல்லாஹ் கொடுப்பான். நமக்கு எந்த ஒரு கூலி கிடைச்சாலும் உண்மையில் வெற்றிக்காக கிடைக்கும், இல்லைன்னா மறுமையில் வெற்றிக்காக கிடைக்கும். நாம் செய்யக்கூடிய துவாக்களுக்கு கூலியை அல்லாஹ் கண்டிப்பாக கொடுக்காம இருக்கிறதில்ல. அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமாக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பான முறையில் அல்லாஹ் அது எல்லாத்தையும் கபலாக்கி தருவான். இல்லையா அதில் சிறந்தது எதுவோ அதை உங்களுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ்.